வாங்க, சற்று முன் என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ திருப்பூர் ஃபீல்டில் கார்மெண்ட் ஃபீல்டில் ஃப்ரெஷராக இருக்கிறீங்க அப்படின்னா 23 கம்பெனியில் இன்றைக்கே வேலை இருக்குது. ஹெல்ப்பராக இருக்கிறீங்க, தங்குற இடத்தோட 20 கம்பெனியில் இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருக்குது 13 கம்பெனியில். Office assistant male female, accountant male female. அக்கௌண்டன்ட்லாம் உங்கள் ஏரியாவிலேயே இருக்குது. திருப்பூரில் Avinashi road, PN road, Mangala road, Dharapuram road, Kongu main road, Kangi ரோடுன்னு உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே எக்கச்சக்கமான அக்கௌண்டன்ட் வேலை வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் குவாலிட்டி கண்ட்ரோலராக இருந்தால் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி 30,000, 35,000, 40,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. மார்க்கெட்டிங்கில் இருக்குது 35,000 வரைக்கும் சம்பளத்தில். சமையல் வேலை இருக்குது, உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே 9 கம்பெனியில் சமையல் வேலை இருக்குது. டேட்டா என்ட்ரி மேல் ஃபீமேல் இருக்குது. மெர்ச்சன்டைசர் இருக்குது. மெர்ச்சன்டைசர்லாம் 40,000 45,000 சம்பளத்தில் இருக்குது. மெர்ச்சன்டைசர் 8 கம்பெனியில் இருக்குது. ப்ரொடக்ஷன் ஃபீல்டில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்குது. டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்குது. டெக்ஸ்டைல் டிசைனர்லாம் பார்த்தீங்கன்னா 30,000 வரைக்கும் சம்பளத்தில் கோல்ரா ஃபோட்டோஷாப்லாம் தெரிஞ்சவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்குது. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது. ஜூனியர் மெர்ச்சன்டைசரில் 28,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. டெலிவரி பாய்ஸ் இருக்குது. சேல்ஸ்மேன், செக்யூரிட்டி இருக்குது 5 கம்பெனியில். சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது 50,000 54,000 வரைக்கும் சம்பளத்தில் சீனியர் மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்குது. ஹவுஸ் கீப்பிங் இருக்கு, ரிசப்ஷனிஸ்ட் இருக்கு, overlock tailor, catalogue tailor, fresher female, driver batch, driver LMV, driver ஹெவின்னு டிரைவர்ல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. பினிஷிங் இன்சார்ஜ் இருக்கு, அக்சசரி ஸ்டோர் இன்சார்ஜ் இருக்கு, ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் இருக்கு, ஹெச்ஆர் மேனேஜர் இருக்கு, ஃபேப்ரிக் ஃபாலோ அப் இருக்கு, லைன் QC இருக்கு, இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இருக்கு, செக்கரா போற மாதிரி நிறைய கம்பெனி இருக்கு, எம்ப்ராய்டரி ஹெல்ப்பர் இருக்கு, எம்ப்ராய்டரி ஆபரேட்டர் இருக்கு, sales can, part time accountant, தோட்ட வேலைக்கு இருக்கு, நிட்டிங் ஃபோர்மேன் இருக்கு, pattern master, telecaller male female, fabric incharge, sample incharge, godown incharge, logistics incharge, inward outward executive, load man, production assistant, printing embroidery follow up, admin manager, electrician, எக்கச்சக்கமான திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் வேலை வாய்ப்பு இருக்கு. 9360044814 கூப்பிடுங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை 2 நாளில் ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. ஜிவிஎஸ்ல 10 ஹெச்ஆர் இருக்காங்க. வாங்க, டீட்டெயிலாக அந்த வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். ஸ்கை நிட் பிரிண்டர்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு அருள்புரம் 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அமுதா ஏஜென்சி, இங்க ஃப்ரெஷர் மேல் இருக்கு, சாமுண்டிபுரம், தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. வெளியே போயிட்டு வர மாதிரியான வேலை, 5,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து SM அசோசியேட்ஸ்ல டிரைவர் பேட்ச் இருக்கு, 21,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ராஜ்குமார் டிபிஎஸ்எஸ் கிரியேஷன்ல டெக்ஸ்டைல் டிசைன் இருக்கு. இந்த மாதிரி லிஸ்ட் போயிட்டே இருக்கும். நீங்க பண்ண வேண்டியது 9360044814 கால் பண்ணுங்க.